பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வல் ஆகிபத்து லில் முத்தகீன். என் அன்புமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக என்று கூறிக்கொண்டு, மேலும் சூரா ஆல் இம்ரானிலே 71வது வசனம் என்ன கூறுகிறது, அதுவும் சிறிய வரிகள் தான், அது என்ன கூறுகிறது என்பதை பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். யா அஹ்லில் கிதாபி லிமா தல்பிசூனல் ஹக்க பில் பாத்திலி வ தக்துமுல் ஹக்க வாந்தும் தஅலமூன் என்று கேள்வி கேட்கிறார். இதன் பொருள் என்னவென்றால், வேதத்தை உடையவர்களே, நீங்கள் உண்மையை பொய்யுடன் ஏன் கலக்குகிறீர்கள்? இன்னும் ஏன் நீங்கள் அறிந்து கொண்டே உண்மையை மறைக்கிறீர்கள் என்று அல்லாஹ் கேட்கிறார். இப்படிப்பட்ட இந்த வசனத்தின் பொருளை அறியும் போது நாம் பொய் சொல்ல நமக்கு மனம் வராது. இங்கே உண்மையை பொய்யுடன் கலப்பதும் பொய்யை உண்மையுடன் கலப்பதும் தவறானது என்று நமக்கு தெளிவாக புரிந்துவிடும். குத்திரல் ஹர்ராசூன் என்று அல்லாஹ் கூறுவான். பொய் உரைப்பவர் அழிந்தே போவார் என்று கூறுகிறார். இன்று பொய்யை யாரெல்லாம் கூறுகிறார்கள், எவரெல்லாம் கூறக்கூடாதோ அவர்களெல்லாம் கூறுகிறார்கள். அந்த பதவிக்கேற்ற ஒரு தகுதி இருப்பதில்லை. பொய் வாக்குறுதி, பொய்யை தாறுமாறாக என்ன செய்கிறார்கள், பரப்புகிறார்கள். பொய் வாக்குறுதியை பதவிக்காக என்ன செய்கிறார்கள், மனிதர்களை பகிர்கிறார்கள். இதெல்லாம் இவர்கள் இந்த விஷயத்தை அறிந்தார்கள் என்றால் செய்ய மாட்டார்கள். ஏனென்றால் பொய் யாரெல்லாம் உரைக்கிறார்களோ அவர்களும் ஷைத்தான் சாட்டப்படுவான் என்பதாக அல்லாஹ் தன் மறையிலே கூறுகிறான். எனவே அந்த ஷைத்தானின் துணையை கொண்டு இவர்கள் பொய் மேல் பொய் செய்து மேலும் பாவிகளாகி விடுவார்கள். எனவே இந்த மிகவும் அரிதான முறையில் கிடைத்த இந்த மானிட பிறவியை வீணாக பாவ சுமைகளால் ஏற்றிக்கொண்டு பாவத்துடன் நாம் அல்லாஹ்வை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு வருகிறது. அவர்களுடைய அறியாமை நினைத்து நாம் சற்று என்ன செய்ய வேண்டும், அவர்களுக்காக நாம் துவா செய்வோம். இன்ஷா அல்லாஹ் அவர்கள் மேற்கொண்டு மேலும் பொய் சொல்லாமல் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு, நாமும் நம் குடும்பத்தினரும் இந்த வசனங்களின் பொருளை அறிந்து கொள்வதோடு பொய்யை பேசவும் கூடாது, பொய்யை உண்மையுடன் கலக்கவும் கூடாது என்பதாக அல்லாஹ் கூறிய கட்டளை நாம் கண்டிப்பாக நிறைவேற்றும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். வாஹர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.